Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, வெகு சீக்கிரத்தில் உனக்கு அற்புதம் நடக்கும். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் எங்களுக்கு எதிர்பார்க்கிற காரியத்தில் ஒரு அற்புதம் நடக்காதா, அதிசயம் நடக்காதா அப்படின்னு சொல்லி நீங்கள் காத்துட்ருக்கலாம். வெகு காலமாக ஏதோ ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லியும் நீங்கள் ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கலாம். உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, வெகு சீக்கிரத்தில் உங்களுக்கு அற்புதம் நடக்க போகிறது. இப்போ நம்ம பைபிளில் சங்கீதம் 86வது அதிகாரம் 10வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, தேவரீர் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாயிருக்கிறீர், நீர் ஒருவரே தேவன். பாருங்க, நம்ம ஆண்டவர் மகத்துவம் உள்ளவர், அதிசயம் செய்கிறவர், அவர் ஒருவரே தேவன் அப்படின்னு பைபிளில் வசனம் அழகாவே சொல்லியிருக்கு. நம்ம வாழ்க்கையில் ஒரு அதிசயம் செய்ய ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டாரா அப்படின்னு சொல்லி காத்திருக்கீங்கல்ல, உங்கள் வாழ்க்கை ஒரு அற்புதத்தை காண வெகு சீக்கிரமான நாட்களிலே உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்க போகிறது. இப்போ நம்ம ஆண்டவருடைய அற்புதம் முதல்ல எங்கே தொடங்கிச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கானா ஊர் கல்யாண வீட்டில் தான் தொடங்கிச்சு. அந்த அற்புதத்தை செய்கிறதுக்கு முன்னாடி ஆண்டவர் எதை எதிர்பார்க்கிறார்னா, தனக்கிட்ட வந்து கேட்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அவர்கிட்ட இருந்தது. அதே போல தான் உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு அற்புதம் கிடைக்கணும்னா ஆண்டவர் எதிர்பார்க்கிறது என்னென்னா, என் மகள் என் மகன் என்கிட்ட வந்து கேட்கணும், அப்பாவான என்கிட்ட வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் எதிர்பார்க்கிறாரு. நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்கலை அப்படிங்கும்போது மனுஷன்ட்டெல்லாம் போய் சொல்லி கவலைப்படுவதுண்டு. நான் எத்தனையோ வருடங்கள் இதற்காக நான் ஜெபிக்கிறேன், ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதங்கிறதே நடக்கலை, அப்படியே இருக்குது, அந்த காரியம் வாய்க்காமல் அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம மனிதர்கிட்ட போய் சில நேரம் என்ன பண்ணுவோம், புலம்புவோம். இது ஆண்டவருக்கு பிரியமில்லை. ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, என் பிள்ளை என்கிட்ட வந்து தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவன் நீங்கள் யோசிக்கலாம், நாங்கள் ஆண்டவர் சமூகத்தில் கேட்குறோம், ஆனால் எங்களுக்கு இன்னும் கிடைக்கலையே அந்த அற்புதம், இன்னும் அந்த அதிசயம் நடக்கலையே அப்படின்னு சொல்லியெல்லாம் உங்களுக்கு ஒரு ஒரு கேள்வி இருக்கும், ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கும், ஏன் எங்களுக்கு இன்னும் நடக்கலை அப்படின்னு சொல்லி. ஒன்று ஆண்டவர்கிட்ட கேட்டும் ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்யாமல் இருக்கிறாருன்னா ஒருவேளை அது ஆண்டவருக்கு சித்தமில்லாத ஒரு காரியமாக இருக்கலாம். இல்லைன்னா அது பிந்தி, அதாவது அவர் நீங்கள் கேட்குற உடனே செய்யலைனாலும் கொஞ்ச நாள் கழித்து அவர் செய்வார். அதுவும் செய்கிறது திராணிப்பானதாக இருக்கும், ஒர்த்துள்ளதாக இருக்கும். அதனால தான் வெயிட் பண்ண வச்சிருக்கிறாரு. அதனால் அற்புதத்தின் செய்வான் தேவன் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். அவருடைய அற்புதம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் யோசிக்கும்போது, நம்ம லாசரு, மரிச்சு போன லாசரு உயிரோடு எழுப்பி மறுபடியும் உயிர் கொடுத்து அந்த ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்தார். மரித்தோரையும் உயிரோடு எழுப்பின கர்த்தர். அதே போல் வியாதிய படுக்கையில் இருந்த ஒரு ராஜாவை தீர்க்கதரிசி மூலம் நீ எசேக்கியா ராஜாவை ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் நீ இறந்து போயிடுவ அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு கூட எசேக்கியா ராஜா அவர் ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுறாரு. மனம் கசந்து, என்னுடைய வாழ்க்கையில் இதை மரிச்சு போவேன்னு சொல்கிறாங்களே ஏசப்பா, நான் உங்களுக்கு உண்மை உத்தமமாக இருந்தேனே அப்படின்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி இந்த எசேக்கியா ராஜா அழுது ப்ரேயர் பண்ணும்போது அந்த ப்ரேயரை ஆண்டவர் கண்டு அவருக்கு கூடுதல் ஒரு 15 வருஷத்தை கொடுக்குறாரு கிஃப்டாக. இப்படி அவருடைய அற்புதம் அதிசயமானது. செங்கடலை ரெண்டா பிளந்த அதிசயத்தின் தேவன் அவர். கைவிடப்பட்டோரை எல்லாரையும் ஆண்டவர் நேசிக்கிற தேவனா இருக்கிறாரு. நம்ம கண்ணீரை காண்கிற தேவனா இருக்கிறாரு. இப்படி அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்த ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் நடக்காத பட்சத்தில், எத்தனையோ வருடங்கள் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேனே, என்னுடைய காரியம் வாய்க்கலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் புலம்பி இருக்கிற உங்கள் காரியத்தில் ஒரு அற்புதத்தை அவரால் செய்ய முடியாதா? கண்டிப்பாக ஆண்டவர் செய்வார். ஏன்னா நம்ம வணங்குகிற தேவன் அற்புதத்தின் தேவன்க. அதனால நம்ம வாழ்க்கையில் ஒரு அற்புதம் அவரை கொண்டு நடக்கணும் அப்படின்னு ஒரு சித்தம் இருந்துன்னா கண்டிப்பாக அது நடந்தே தீரும். கொஞ்சம் லேட் ஆகலாம், அதுக்காக உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்காதுன்னு இல்லைங்க. குறித்த நேரத்தில் குறித்த டைமில் அந்த அற்புதத்தின் தேவன் உங்கள் வாழ்க்கையில் எந்த காரியத்துக்காக நீங்கள் அற்புதத்தை நடக்காதா அப்படின்னு சொல்லி கவலையோட பல நாட்களாக ப்ரேயர் பண்ணி காத்துட்ருக்கீங்களோ அந்த காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்து ஒரு பெரிய அதிசயத்தை செய்து அவர் உங்களை மறுபடியும் துளிர்விட்டு வளர செய்ய அவரால் முடியும். அவருடைய அற்புதம் எண்ணிலடங்காத அற்புதம். வியாதிஸ்தரை குணமாக்குகிற அற்புதம். அந்த வியாதி படுக்கையில் இருக்கிற ஒவ்வொரு வியாதிஸ்தரும் ஆண்டவர் குணமாக்கினார். தொழுநோயை குணமாக்கினார்.
பார்வையில்லாத மனுஷனுக்கு பார்வையை கொடுத்தாரு. நடக்க முடியாதவங்களுக்கு நடக்க ஆண்டவர் கிருபை பாராட்டினார். இப்படி எத்தனையோ அற்புதங்களை ஆண்டவர் செய்தார் அல்லவா? பிசாசின் பிடியில இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுக்கிற விடுதலையின் தேவனாகவும் இருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில நீங்க எந்த அற்புதத்துக்காக காத்துட்ருக்கீங்களோ அந்த அற்புதத்தை ஆண்டவர் சமூகத்துல தெரியப்படுத்தும் போது, அதற்காக நீங்க விசுவாசத்தோட ஜெபிக்கும் போது, ஏதோ நான் சொல்லி தெரியப்படுத்திட்டேன் ஆண்டவர் என் வாழ்க்கையில அற்புதம் செய்வார் அப்படி இல்லைங்க. நீங்க சொல்றதோட நிறுத்திடக்கூடாது, விசுவாசிக்கணும். ஆண்டவர் என் வாழ்க்கையில கண்டிப்பா அற்புதம் செய்வார். அது பிந்தி போனாலும் அந்த அற்புதத்தின் தேவன் கண்டிப்பா நான் எதிர்பார்க்கிற காரியத்துல அற்புதத்தை செய்வார், என்னை கைவிடவே மாட்டார், கலங்க வைக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட அவர் சமூகத்துல நீங்க காத்திருந்து ஜெபிக்கும்போது, தெரியப்படுத்தி ஜெபிக்கும்போது, ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும்போது உங்க வாழ்க்கையில உங்க காத்திருப்பு வீணா போவதில்லை. நீங்க காத்திருக்கிற காரியத்துல வெகு சீக்கிரமாகவே ஒரு பெரிய அற்புதத்தை, ஒரு பெரிய அதிசயத்தை ஆண்டவர் செய்ய வல்லவராக இருக்கிறாங்க. நம்பினரை கைவிடவே மாட்டாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய அற்புதம், அதுவும் வெகு சீக்கிரமாகவே நடக்க போகிறது. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத ஒரு நல்ல ஒரு தருணத்தை, நேரத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, வாழ்க்கையில் பல கஷ்டங்கள், பல வேதனைகள், பல போராட்டங்கள், பல மனசோர்வுகளோட கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா நீங்கள் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை கண்ணீர், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையும் நீங்கள் மாற்றுவீங்க அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, நீங்கள் அவங்க வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் மாற்றி போட போவதற்காக நன்றி அப்பா. அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அதிசயத்தை செய்ய போவதற்காக நன்றி, செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெகு சீக்கிரமாக அற்புதத்தை ஆண்டவர் செய்ய போகிறாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.